ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூன் 8. ஒரு மாத குழந்தையாக இருந்தாலும் ஆதிரத்தினமாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் எதை ஏற்றுக்கொள்கிறார்கள்? நான் சிவனுடையவன், சிவன் என்னுடையவர் என்று. வயோதிக குழந்தைகளுக்கு என்ன சுவமான் கிடைத்து உள்ளது? பிரம்மாவின் தோழன் என்ற அனுபவி சுவமான். தேக அபிமானம் போக எளிய வழி என்ன? சதா சுவமானத்தில் இருப்பது. 16,000 கடைசி நம்பரில் வருபவர்களுக்கும் எது இருக்கும்? சிவத்தந்தையின் மூலம் கிடைக்கும் ஏதாவது விசேஷத்தன்மை இருக்கும். எதன் மூலம் பரமாத்மாவினுடையவர்களாக ஆனீர்கள்? அவரின் காந்தம் போன்ற அன்பு மூலம். ஞான வாழ்க்கையிலேயே உள்ள வேறுபாடு என்ன? ஞானம் மட்டும் இருந்தால் கேள்விகள் எழும். அன்பு கலந்த ஞானம் இருந்தால் உழைக்க வேண்டி இருக்காது. சம்பூர்ண சம்பன்னமாவதற்கான எளிய விதி ஈஸ்வரன் மேல் வைக்கும் உளப்பூர்வமான சிநேகம். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
அமிர்த வேளைக்கு பிறகு என்ன உறுதிமொழி எடுத்தோம், என்ன லாபம் அடைந்தோம் என்று ரியலைஸ் மற்றும் ரிவைஸ் செய்ய வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.